இந்த கேவலமான செயல்பாடு என் பிஜியுடன் சேர்ந்து ஆட்சி கேவலமான செயல்பாடை முன்னிட்டு திரு கதீந்திரகுமார் கொண்டவர்கள் சவால் விடுகின்றேன் உங்களுடன் பக்கத்திலே இருந்து தமிழ் மக்கள் பேரவையோ ஏதோ கூட அமைப்புலே கை ஒரு கையொப்பம் விட்ட முடிந்தால் ஜனாவை நீங்கள் நீக்கி காட்டுங்கள் செல்வமனைக்கு நாள் மகளும் தெரியோ செயலாளர் நாயகத்தை நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள் அந்த வகையிலே எங்களுக்கு இலங்கை தமிழக கட்சிக்கு ஒரு சுயேட்சைக்குழு ஆதரவும் அதோட ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு உறுப்பினுடைய ஆதரவு அத்தோட சேர்த்து எங்களுக்கு எட்டு உறுப்பினருடைய ஆதரவு தமிழிசை கட்சி இருந்தாங்க அந்த வகையிலே பத்து உறுப்பினர்கள் எங்களுக்கும் வெளியிலே பத்து உறுப்பினர்கள் இருந்தது இதிலேருந்து இருபதாவது நன்மை முதல் குறிப்பிடப்படாத குறிப்பிடாத அந்த உறுப்பினர் இருபதாவது உறுப்பினர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்க சின்னத்திலே போட்டி போட்டு வந்த கோவிந்தன் கருணாகரன் தெலுங்கு கட்சியினுடைய செயலாளர் நாயகத்துடைய சொந்த நிருபகம் தான் அந்த சாங்கு பட்டியல் ஆசனத்தை ஜனாவர்கள் வழங்கிருந்தார் கோவிந்தர் கர்நாகர் ஜன பல சம்பவங்களுக்கு குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக இருக்கின்றது அந்த கோவிந்தர் கருணாக அவர்கள் தமிழ் டெலோ கட்சியினுடைய செயலாளர் ஆகிய அத்தோடு கஜேந்திரகுமார் பொன்னாமலம் அவர்கள் ஒரு தமிழ் மக்கள் பேரவையோ எதிர்கொண்டு ஒன்று உருவாக்கி இருக்கின்றார் அதிலே கையெழுத்திட்டு செல்லம் பதிலாக அந்த பேரவையிலேயே டெலுவின் சார்பை கையெழுத்திட்டு இருந்தால் அவர் இதிலே மக்கள் விலங்கு கொள்ள வேண்டிய இந்த முக்கியமான செய்தி இன்று நடந்த இந்த தெரிவிலே நாங்கள் இலங்கை கட்சி ஆதரவை ஆதரவை சாமி சிங்கத்திலே போட்டு போட்டு வந்த ஜனநாயக தேசிய கூட்டணியினுடைய டெலோட ஆதரவை நாங்கள் கேட்டிருந்தோம் அந்த வகையிலே டெலோவியுடைய ஆதரவை அவர் தருவதற்கு பல பல நிபந்தனைகள் முன்வைத்திருந்தார் அதே நேரத்தில் நாங்கள் இலங்கை தமிழக கட்சியினை சேர்ந்த நாங்கள் செல்வமடைக்கல்நாதன் கேரவினுடைய தலைவர் அத்தோடு சுரேல் குருசுவாமி அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் அத்தோடு என்னுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான வினோனோ ராதலிங்கம் அத்தோடு மட்டக்கிழப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பிரசன்னகுமார் இவருடன் நாங்கள் பேசியிருந்தோம் இவர்கள் நாலு பேர் செல்வமடைக்கல்நாதன் நான் கூட்டிய குறிப்பிட்ட நாலு பேரும் இலங்கை தமிழக கட்சிக்கு நாங்கள் கட்டாயமாக ஆதரவு தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள் நான் அவர்கள் மனப்பூர்வமாக அந்த ஆதரவை தர தயாராக இருந்தார்கள் ஆனால் கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் இன்று அந்த ஆதரவை இலங்கை தமிழிச கட்சிக்கு வழங்காமல் தேசிய மக்கள் சக்தி என்பிபியினுடைய இந்த சபையிலே முன்வைத்த வேட்பாளருக்கு ஆதரவாக அவருடைய சொந்த மருமகன் சங்க சின்னத்திலே போட்டி போட்டு வந்து சொக்கன் என்று அழைக்கப்படுறவர் வாக்களித்திருக்கிறார் அந்த இந்த இன்றைய நடந்த வாக்களிப்பிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது தமிழ் மக்கள் பேரவையோ அவங்க ராஜேந்திரகுமார் பொன்னாமல முடிய கூட்டணியிலே பிரதானமாக எல்லா இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தென்னிலங்க கட்சியில் வடகு ஆளக்கூடாது சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க இப்படியான பல விடங்களை ஆனால் டிஎம்பிபி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிகளிடம் சேர்ந்து என்பிபியுடன் செய்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் டாக்டர் தேவானந்தா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளர் நீங்கள் விரும்பு வாக்களி ஆதரவு அளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அது கூடிய வாக்களித்த கட்சி என்ற ஆதரிக்கலாம் என்று எங்களை கட்சியினுடைய தலைவர் சி வி கே ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பெயரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் எல்லாம் பல கருத்துகள் சொன்னார் ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜன கோவிந்த கருணாகரன் கிழக்கு மாநிலத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் என்பிபியும் சேர்ந்து ஒரு தவிசாரணை முன்வைக்கிறதுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றனர் அந்த வகையில் இந்த அறிவித்திரை சொல்லுவனும் இது சங்கினுடைய முடிவு இல்லை டெலோயினுடைய முடிவு இல்லை என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வம் அடைக்கநாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகரன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகர் பதவியை நீக்க வேணும் சங்க கட்சியிலே இருந்து அவரை நீக்க வேணும் இல்லை நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த NPP, TMVP கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் செயல்பட்டிருக்கீங்கன்றதை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதுதான் உண்மை நாங்கள் ரெண்டு மணி அளவு வரைக்கும் வாக்கெடுப்பு ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி வரைக்கும் ஜனாரன் கோவிந்தன் கருணாகரன் பேசுவதற்கு முயற்சித்தனாங்க தனக்கு தன்னுடைய உறுப்பினரை தொடர்பு எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிவிட்டார் ஆனால் பிரச்சனை இல்லை நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி சபையிலே ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம் ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தி முனைந்து முன்வைத்த வேட்பாளரே கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய சங்க சின்னத்திலே போட்டி போட்ட வேட்பாளர் ஆதரவளித்திருக்கின்றார் இதிலே ரகசிய வாக்கெடுப்பு வேணும் என்று சொன்ன பொழுது அவருடைய கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர் அதுக்கு ஆதரவாக அதாவது அந்த ரகசிய வாக்கெடுப்ப பகிரங்க வாக்கெடுத்து நடந்த பொழுது என்பிபி டிஎன்பிபியிடம் சேர்ந்து அவருடைய உறுப்பினர் வாக்களித்திருக்கார் இதைவிட அவர் என்பிபிக்கும் டிஎன்இபிக்கும் சாதகமாக சங்க சிந்தம் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயல்பட்டிருக்கின்றதுக்கான எந்த சாட்சியமும் தேவையில்லை அந்த வகையில் கஜேந்திரகுமார் பொன்னாவின் அவர்கள் சொல்லியிருந்தார் தங்களுடைய கட்சியை சேர்ந்த யாராவது இபிடிபியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் நாங்கள் அவர்களை நீக்கோம் என்று அண்ணன் சித்தார்த்தன் அவர்கள் இபிடிபியுடன் பேசியதாக

டெலோ செயலாளர் நாயகத்தை நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள் ஆனால் இந்த இடத்திலே ஸ்டெலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காம கோவிந்தன் கருணாகர் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார் என்றதை தான் நான் நினைக்கின்றேன் அந்த வகையிலே இதிலே இருந்து நீங்கள் கோவிந்தன் கருணாகரனை இந்த இருந்து நீக்காவிட்டால் உண்மையிலே நீங்கள் என்பிபிக்கு சேர்ந்து சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் முன்பே நீங்கள் போவீங்க என்பதை நீங்கள் மனதிலே வைத்திருக்க வரும் அதுக்கு பிறகு நாங்கள் என்பிபி யே இருக்க எல்லாம் வியாழ்ப்பாணத்திலே வடக்கு மாநிலத்திலே நீங்கள் தயவு செய்து வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த இடத்தை சொல்கிறோம் என்றால் கடந்த ஒரு நாட்களாக நடந்த அனுபவங்களை வைத்து முன் முன்வை சொல்கின்றேன் மாநகர சபை தேர்தலுக்கு பிறகு நான் இந்த பகிரங்கமான நான் இந்த அறிக்கையை சொல்லவில்லை என்றால் அவங்களுடைய ஆதரவு இல்லாமலே நாங்கள் ஆட்சேபிக்கலாம் அதே நேரத்திலே சாங்கசீங்கம் போட்டி போடவில்லை ஜனாவினுடைய சில உறுப்பினர்கள் ஒரு சுயேட்சை குழுவாகத்தான் செயல்பட்டார்கள் அந்த வயலையை அவர் சொல்லாமல் தொடர்பு இல்லை என்றபடியா நான் இந்த செய்தியை வெளிப்படுத்தவில்லை ஆனால் மாநகர சபையிலேயே ஜனாவினுடைய உறுப்பினர்கள் கோவிந்தன் கர்ணாவினுடைய உறுப்பினர்கள் என்பிபி டிஎன்டிபி ஆட்சி ஒரு கூட்டை ஆட்சிக்கு மாநகர சபையிலே மற்றக்களுக்கு மாநகர சபை ஆட்சி கொண்டு வரதுக்கும் சேர்ந்து செயல்பட்டுதே இந்த இடத்திலேயே நான் பகிரங்கமாக சொல்கின்றேன் என்றதே பகிரங்கமாக சொல்லி நாங்கள் இலங்கை தமிழக கட்சி தனித்துவமாக நின்று மற்றப்படியே நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம் அடுத்த மூன்று சபையிலையும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை குடிக்கிறதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்றதையும் சொல்கிறேன் நன்றி